வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர். அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட வருட கோரிக்கைகளான வேளாண்குடியில் பிறந்து ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்டு பல்வேறு பிரிவுகளில் வாழும் தேவேந்திர குலத்தார் பன்னாடி, காலாடி, பள்ளர், மூப்பன், குடும்பர், வாதிரியார் போன்ற ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயராக தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை வெளியிட வேண்டியும், தேவேந்திரகுல வேளாளர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப தனி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டியும் ராஜபாளையம் வட்டாரத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களின் சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
உலகின் முதல் தற்கொலைப்படை தளபதி, சுதந்திர போராட்டத்தின் தியாகி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் வீர வணக்க நாள் வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி கவுர்னகிரியில் அனுசரிக்கப்பட உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கிராமத்தில் உள்ள தேவேந்திரர் கோட்டையில் கடந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி அன்று அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று முடிந்தது. மேலும் இந்த மாரியம்மன் கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள பதினெட்டு பட்டியைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையினருக்கு ஆத்தூரிலிருந்து திரு ப வேல்முருகன் அவர்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
பட்டியல் இன மாணவ மாணவிகளுக்கான கட்டணமில்லா பிஇ படிக்க இந்த ஆண்டு ஒரு அரிய வாய்ப்பினை திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார். பாலிடெக்னிக்கல் டிப்ளமோ கல்வி வகுப்புகள் mechanical engineering, computer science and engineering, electrician and electronical engineering, civil engineering, mechanical engineering. தகுதி பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, காலம் மூன்று ஆண்டுகள். மேலும் தொடர்புக்கு திரு உமா ரமேஷ்குமார் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
பரமக்குடி அருகே உள்ள பாம்பூர் கிராம பொதுமக்களும் செவன்ஸ் ஸ்நாக்ஸ் கபாடி கழகமும் இணைந்து நடத்தும் இருபத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் மென்னொலி கபாடி போட்டி எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி பரமக்குடி அருகே உள்ள பாம்பூர் கிராமத்தில் இரவு ஒன்பது மணிக்கு நடைபெற உள்ளதாகவும், இப்போட்டியில் வெற்றி பெற்ற கபாடி வீரர்களுக்கு பரிசுகளை வழங்குவதற்காக நமது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த உயர் திரு உ Thisaiveeran B E ex M L A Paramakudi ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களும், திணைக்குளத்தைச் சேர்ந்த உயர் திரு சே முருகேசன் மனோகரன் சேம்பர் உரிமையாளர் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் செவன்ஸ் ஸ்நாக்ஸ் கபாடி கழகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் கல்வி ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் மூன்று இடங்களில் தேர்ச்சி பெற்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு சாத்தூர் தேவேந்திரர் கல்வித்தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக கடந்த இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு அன்று பரிசளிப்பு விழா நடத்தப்பட்டுள்ளது. மேலும் நமது சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக தேவேந்திரர் கல்வி தொண்டு அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த பரிசளிப்பு விழாவிற்கு மருதமலர் உறவுகள் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணக்கச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.